ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் சேர்த்து செஞ்ச இடியாப்பத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, கை வைக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட நான் தேங்காய் பால் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் குருமா இல்லை பாயா இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் வச்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராவோ இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க பார்க்கறதுக்கு கலராக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான பீட்ரூட்டை சேர்த்து இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்னைக்கு கேரளா சமையலில் பீட்ரூட்டை சேர்த்து நம்ம இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த இடியாப்பம் செய்யறதுக்கு நான் 400 கிராம் உள்ள பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டு. இந்த இருக்கு பாருங்க, இந்த பீட்ரூட்டை அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, தோலெல்லாம் செத்திட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த பீட்ரூட்டை தோலெல்லாம் செத்திட்டு கழுவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கியூப் கியூபாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் போட்டு நமக்கு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பீட்ரூட்டை மிக்சருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பீட்ரூட் சேர்க்கும் போதே சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் மிக்சி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்து வைக்கும்போது இந்த பீட்ரூட்டோட ஒரு வாசனை வராமல் இருக்கும். அதனால தான் கல் உப்பு சேர்த்து அரைக்கிறேன். சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவு இருக்கணும். எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம பீட்ரூட் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்கள, இது நம்ம வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டும் போது பீட்ரூட்டோட ஒரு சின்ன சின்ன தூளெல்லாம் இருந்தால் நமக்கு நல்லா வடிகட்டி வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிக்கோங்க. பாருங்க, நம்ம பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ பீட்ரூட் ஜூஸை மாற்றி வச்சுக்கோங்க. இடியாப்பத்துக்கு மாவு வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் 1/2 கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு சேர்த்து கொடுத்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. மாவு வறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கட்டை ஒரு மாதிரியா இருக்கும். நீங்கள் வறுத்த பிறகு மாவு நல்லா பொல பொலன்னு கொட்ட ஆரம்பிக்கும். அது வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து இடியாப்பம் செய்யும் போது தான் இடியாப்பம் அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு கலர் எதுவும் மாறாமல் மாவை நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வறுத்து எடுக்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, அரிசி மாவு ஒரு 10 நிமிஷத்துலேயே கலர் எதுவும் மாறாமல் எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, மாவை எடுத்து நல்லா வறுந்து வந்துச்சுன்னா இந்த மாதிரி கொட்டும் போது பொல பொலன்னு இந்த மாதிரி கொட்டணும். அதான் கரெக்டான பக்குவம். இப்போ இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆறி இருக்கு. ஆனால் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவு சூடோட இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு ஒட்டாமல் வரும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம ஏற்கனவே பீட்ரூட் ஜூஸ் மாற்றி வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சூடோடு சேர்க்கும்போது இந்த மாவு நல்லா உரியும், உறிஞ்சி மாவு வெந்து வரும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு மாவு இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த ஜூஸையும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் லைட்டாக சூடாக இருக்கிறதுனால சட்டுன்னு கரண்டி விட்டு உங்களால் பிசைய முடியாது. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னாவே மாவு பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி கரெக்டாக வரும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து மாவை கெட்டியாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு குழச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம குழைக்கும் போது மாவு ஒட்டாமல் வருது பாரு. இந்த மாதிரி ஒட்டாமல் வந்ததுன்னா நம்ம மாவு கரெக்டாக குழைச்சிருக்கிறோம், வறுத்து எடுத்துருக்கிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்தால் மட்டும்தான் இடியாப்பம் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தது பார்த்தீங்களா, ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த சூடும் ஆறிடும். இப்போ மாவை ஒரு 5 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே மாவு எந்த அளவுக்கு நல்லா இறுகி மாவு வந்துருக்கு பார்த்தீங்களா? நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவு மாற்றி வச்சுக்கோங்க. இடியாப்பம் புளி எடுத்துருக்கேன். நான் முறுக்கு வச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுக்கும்போது அச்சில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி இதை அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ நம்ம மாவு குழச்சி வச்சுருக்கோம்ல, மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அச்சில் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவை சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிற அச்சை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எப்பயுமே இடியாப்பம் பண்ணால் இந்த மாதிரி வாழை இலை தான் கட் பண்ணி வச்சுருப்பேன். நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இலையை நல்லா வாழை இலை நல்லா கழுவிட்டு துணி வச்சு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம மாவை இப்போ இடியாப்பத்துக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழியும் போது எந்த அளவுக்கு ஈஸியாக நல்லா பிழிய வருது பார்த்தீங்களா, மாவு அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க.
இருக்கிற இடியாப்பத்தெல்லாம் இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம இட்லி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அது மேலே இருக்கிற பிளேட்டை இது மாதிரி இறக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே இறக்கி உள்ளே சேர்த்துட்டேன், சூடாக இருக்கிறதுனால தான் ஸ்பூனை வச்சுருக்கிறேன். இறக்கி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மாவு பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல, இடியாப்பத்தை இந்த மாதிரி இறக்கி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா வெந்து நம்ம பீட்ரூட் எந்த கலரில் கட் பண்ணணுமோ அந்த கலர்லேயே வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ இருக்கிறத இந்த மாதிரி வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு பாக்கி இருக்கிற மாவு இலையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும்போது சட்டுன்னு 3 4 அது மாதிரி வச்சு வேக வச்சிடலாம். உங்ககிட்ட இடியாப்பம் வேக வைக்கிற பிளேட் இருந்தனாக்கா உங்களுக்கு சட்டுன்னு ஆகிடும். உங்ககிட்ட இல்லாதவங்களுக்கு மட்டும்தான், என்கிட்ட இல்லை, நான் இப்படி தான் எப்பயுமே வேக வைப்பேன், அதுதான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வேக வைக்கும்போது சட்டு நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ அடுத்த டிப்பு வேக வச்சு இருக்கிற இடியாப்பத்தில் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தேங்காவை உடச்சி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காவை மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிக்கோங்க. தேங்காவை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் பால் வடிகட்டும் பார்த்தீங்கன்னா அந்த சல்லடையை மேலே வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்த தேங்காவை ஜல்லெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
நான் பிழிஞ்சு எடுத்த தேங்காய் பாலில் 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ஷூட் பண்ண மறந்துட்டேன். அது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு நல்லா பேலன்ஸ் பண்ணும். சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம சேர்த்த சர்க்கரையும் உப்பும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நம்ம உப்பு சர்க்கரையும் சேர்த்து போகும்போது இனிப்பு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நமக்கு இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு, தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தேங்காய் பாலை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பீட்ரூட் சேர்த்து செஞ்ச இடியாப்பம் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பீட்ரூட் சேர்த்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கலராக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இது கூட தேங்காய் பால் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.